Hello friends, welcome to Jeevv Kitchen Ulagam. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஹெடை தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஹெடை பார்த்தீங்கன்னா மூணு பொருள் வச்சு நம்ம செஞ்சுருக்கோம். அந்த மூணு பொருளுமே வந்து ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமான பொருள்னு கூட சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய ஹேர் நல்லா க்ரோத் ஆகிறதுக்கு இது ரொம்பவே யூஸாக இருக்குங்க. அதே சமயத்தில் வந்து உங்களுக்கு வெள்ளை முடியை நல்லா கவரேஜ் பண்ணி கொடுக்கும். அந்தளவுக்கு சூப்பரான ஒரு ஹெடை தான். நிச்சயமாக உங்களுக்கு எந்த விதமான சின்னதாக கூட சைட் எஃபெக்ட் வராது. இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பதிமூணு வயசு குழந்தைங்களேருந்து கூட தாராளமாக போடலாம். இன்ஸ்டண்ட்டாகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு பாருங்கள், இந்த மூணு பொருள் தான் நம்ம எடுத்து வச்சுருக்கோம். இது மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நிழல்லே உலர்த்தி இதை நீங்கள் எடுத்து வச்சுக்கோணுங்க. இது ஃபஸ்ட்டு நம்ம போட்டிருக்கிறது பாருங்கள், உருளைக்கிழங்கோட தோல் மட்டும் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கடுத்தது மருதாணியோட இலைகளை மட்டும் எடுத்திருக்கோம். மூணாவதை பார்த்திங்கன்னா முருங்கை இலையை எடுத்திருக்கோம். இந்த மூணுமே நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா வந்து காய வச்ச பின்னாடி நீங்கள் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம ட்ரையாக இருந்தால் தான் ரோஸ்ட் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே வந்து நல்லா கரு கருன்னு அந்த பவுடர் வந்து சீக்கிரமாக கருமை நிறமாக ஆகுங்க. அதனால தான் இது வந்து நீங்கள் ஏதாச்சும் ஒரு நல்லா அடிகனமான ஒரு பாத்திரம் எடுத்து அதில் வந்து இந்த மூணு பொருளையும் போட்டு நல்லா வந்துட்டு கருமையாக வர வரைக்கும் நல்லா நீங்கள் வறுத்துக்கணும். முருங்கை இலை பார்த்திங்கன்னா நிறைய அயன் இருக்குது. இந்த முருங்கை இலை வந்து நீங்கள் வாரத்தில் ஒரு நாள் சூப் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாங்க. ஏன்னா எல்லா கீரைகளை விட ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ்ன்னு சொல்கிறது இந்த முருங்கை இலையை தான். அதை நம்ம வந்து ஹேருக்கு நம்ம எடுத்துருக்கோம். அதே சமயத்தில் வந்துட்டு மருதாணி உங்களுக்கு தெரியும், நல்லாவே வந்து உங்களுக்கு கலரிங் கொடுக்கும். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம பொட்டேட்டோட ஸ்கின்னை மட்டும் நான் எடுத்திருக்கோம். அது வந்து எப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கட் பண்ணும்போதே அது வந்து கையெல்லாம் கரை பிடிச்சிக்கும். அதுக்காக தான் அதே சமயத்தில் உங்களுடைய ஹேர்லையும் வந்துட்டு அந்த மாதிரி கருமை நிறமாக ஆகணுங்கிறதுக்காக மட்டும். இப்போ வந்து நல்லா வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிட்டோம். இதை வந்துட்டு எடுத்து கொஞ்சம் நல்லா ஆறணும். ஆறின பின்னாடி இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் போட்டு வச்சுக்கோங்க. ஆறின பின்னாடி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பவுடரை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ரொம்ப நைஸாக நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு வந்து நம்ம ஹேரில் வந்து ஹேர் டை அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கீழே உதிராமல் இருக்கும். அதனால தான் இது நல்லா பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. இது வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு காஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு பவுடர் வந்து ஈஸியாக நல்லா நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துடலாம். ஈரப்பதம் வந்து அரைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்கும். இதை வந்து நல்லா ஜலிச்சிருவோங்க. அப்போ தான் நமக்கு நைஸ் பவுடர் நமக்கு கிடைக்கும்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஜலிச்சு எடுத்தாச்சு. இதுக்குன்னு நீங்கள் தனியாக பாத்திரங்கள் வச்சுக்கோங்க, ஜல்லடையும் தனியாக வச்சுக்கோங்க. ஏன்னா இந்த பொருளுக்கு இந்த இந்த பாத்திரங்களை நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீங்கள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு இந்த ட்ரை டை நம்ம எந்த டை போடுறோமோ அந்த டை எல்லாத்துக்குமே அந்த பாத்திரத்தை தனியாக ஒதுக்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே யூஸாக இருக்கும். இப்போ வந்து நம்ம ஜலிச்சு நம்ம எடுத்துட்டோம் பாருங்கள். இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவை, உங்களுடைய ஹேர் வந்து எவ்வளவு க்ரோ, அதாவது நீளமாக லென்த்தாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பவுடரை நீங்கள் எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக தான் பவுடர் வந்துட்டு எடுக்கிறேன். மீதி பவுடர் இருக்கும்போது நீங்கள் வந்து லைட்டாக வந்து வெயிலில் ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் வச்சுட்டு நீங்கள் எடுத்து நீங்கள் நல்லா ஏர் டைட் பண்ணி வச்சுக்கோங்க. வெளியிலே வச்சுக்கோங்க, ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு தேவை கிடையாது. நீங்கள் வெளியிலே வச்சு நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ உங்களுக்கு எவ்வளோ பவுடர் தேவை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துக்குவோம். உங்களுடைய ஹேருக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம ரெண்டு பொருள் மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ்டர் ஆயில் வந்து எடுத்துக்கோங்க, விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க. இது வந்து உங்களுடைய அதாவது தலை வந்து ரொம்ப குளுமையாக இரு குளிர்ச்சியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கலாம். இல்லை என்னோடய ஹேர் என்னுடைய தலை வந்து நார்மல் தான் அப்படின்னா மட்டும் இந்த கேஸ்டர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சமாக வந்து நம்ம கோகோனட் ஆயிலும் சேர்த்துக்கலாங்க. இது வந்து அதாவது இந்த கேஸ்டர் ஆயில் கொஞ்சம் கனமாக இருக்கும், அது வந்து கொஞ்சம் ரொம்ப ஊற்றணும்னு தோணும். இந்த கோகோனட் ஆயில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா லிக்விட் வந்து ஈஸியாக கிடச்சிரும். அதுக்காக தான் ரெண்டு ஆயிலையும் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கோம். அதே சமயத்தில் நீங்கள் ஆயில் ஊற்றும் போது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஸ்பீடாக எல்லா ஆயிலையும் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா கிளறிக்கிட்டே வாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த டையோட பதம் என்ன அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். அப்போ வந்து நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் தலையில வந்து ஆயிலை ஊற்றும் போது அது வந்து ரொம்ப தண்ணி ஆயிடுங்க. இந்த இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு போதும். இந்த பவுடர் பாருங்கள், நல்லா வந்து கரு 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 கருன்னு தார் கலரில் உங்களுக்கு பிடிச்சிக்கும். உங்களுடைய ஹேரில் அப்ளை பண்ணும்போது நல்லாவே பிடிச்சிக்கும். இப்போ உங்களுடைய ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எங்கேயாச்சும் நீங்கள் கிளம்பணும், டக்குன்னு கிளம்பணும், அப்படியே போட்டுட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ண தேவையில்லை. ஆல்ரெடி ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் போட்டுட்டு போகலாம். அப்படி இல்லை அப்படின்னா இது வந்து நான் வந்து இன்ஸ்டன்ட் ஹேர் டைக்கு மட்டும் சொல்கிறேங்க. இப்போ அடுத்தது இல்லை நான் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நல்லா போட்டுட்டு இந்த டை முழுசையும் ஃபுல்லாக ஹேரில் அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் கழிச்சிட்டு நீங்கள் சும்மா ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு டூ டேஸ் கழித்து நீங்கள் நார்மல் வாஷ், அதாவது ஷாம்பு ஏதாச்சும் ஒன்று ஹெர்பலாக பார்த்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லாவே இந்த ஹேர் டை உங்களுக்கு ரொம்பவே வந்து பர்ஃபெக்டாக இருக்கும் நிச்சயமாக நமக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா இது இந்த hair dye வந்துட்டு சின்ன குழந்தைகள் கூட நீங்கள் தாராளமாக போட்டு விடலாம். ஏன்னா பதினாலு பதினஞ்சு வயசு குழந்தைகளுக்கு கூட கிரே ஹேர் வந்து நம்ம பார்க்குறோம். அவங்களுக்கு இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். கெமிக்கல் hair dye பக்கம் எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் நீங்கள் போகவே போகாதீங்க. எப்போவுமே வந்துட்டு நமக்கு வந்து நேச்சுரலாக நம்ம ஹோம்மேடாக என்ன hair dye பண்ணுறோமோ அது உங்களுக்கு எந்த hair dye உங்களுக்கு வந்துட்டு சரி வருது அப்படின்னு சொல்லிட்டு சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தாராளமாக போடலாங்க. வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thank you.